ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா யோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம் விரை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் வைரவ சக்கரம் எனும் தலைப்பில் இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் வைரவ சக்கரத்தின் துணை கொண்டு நம்முடைய பகைவர்களை பந்தாடலாம், எவ்வாறு அதனை செய்யலாம் என்று இப்பாடலில் வழி கூறுகிறார். இதோ அந்த பாடல். நடந்து வயிரவன் சூலகபாலி கடந்த பகைவனை கண்ணது போக்கி தொடர்ந்த உயிரது உண்ணும் பொழுது படர்ந்த உடல் கொடு பந்தாடல் ஆமே. நடந்த வயிரவன் சூலகபாலி. முந்தைய பாடலில் சொல்லப்பட்ட திதிகளில், அதாவது அஷ்டமி, நவமி, ஏகாதசி மற்றும் துவாதசி, திரையோதசி, இந்த நான்கு திதிகளை தவிர மற்ற திதிகள் அத்தனையும் வைரவனை நினைத்து தியானம் செய்யும் பொழுது எவரொருவர் இந்த திதிகளில் தியானம் செய்கிறார்களோ அவர்கள் உள்ளத்தில் இடம் கொள்கின்ற அந்த வைரவ கடவுள் கைகளில் திரிசூலம் ஏந்தியும் மற்றொரு கையில் கபாலமும் ஏந்தியிருக்கிறார். கடந்த பகைவனை கண்ணது போக்கி, இங்கே கண்ணது போக்கி என்பது கருணை காட்டாமல் இருப்பது. வைரவரை தியானம் செய்து அவர் மனதில் வந்துவிட்டார். இந்த உருவ நினைவு உணர்வு வைத்துக்கொண்டு தியானம் செய்பவர்களுக்கு எளிதாக பகைவர்களை வென்றுவிடலாம். அவர்கள் மேல் இரக்கம் கொள்ளாது உடலை கொண்டு உயிரை விழுங்கலாம். தொடர்ந்த உயிர் அது உண்ணும் பொழுது அவர்கள் மேல் கருணை காட்டாமல் நம்மால் அவர்களை வெற்றி அடைய முடியும். அவர் மேல் இரக்கம் கொள்ளாது உடலை கொண்டு உயிரை விழுங்கி, அது மட்டுமல்ல படர்ந்த உடல் கொடு பந்து ஆடலாமே. அவ்வாறு அவர்கள் இறந்த பின் அந்த இறந்த உடலை பந்தாடவும் நம்மால் செய்ய முடியும். அவ்வளவு பலம் நம்முள் வரும். எப்பொழுது வைரவரை தியானம் செய்து பகைவரை வெல்ல வேண்டும் என்ற உணர்வு வரும் பொழுது. இதைத்தான் அவர் நடந்த வயிரவன் சூலகபாலி கடந்த பகைவனை கண்ணது போக்கி தொடர்ந்த உயிரது உண்ணும் பொழுது படர்ந்த உடல் கொடு பந்தாடலாமே.
மேலே சொல்லப்பட்ட பாடல்களில் வைரவரை எவ்வாறு தியானம் செய்ய வேண்டும், எந்தெந்த திதிகளில் தியானம் செய்ய வேண்டும் என்று அஷ்டமி, நவமி, ஏகாதசி மற்றும் திரையோதசி இந்த நான்கு திதிகளை தவிர மற்ற எல்லா திதிகளையும் எவர் ஒருவர் வைரவரை நினைத்து தியானம் செய்கிறார்களோ அவர்கள் உள்ளத்தில் வைரவக் கடவுள் கையில் திரிசூலம் மற்றும் கபாலம் ஏந்திய அந்த உருவம் அவர் உள் நினைவோடும் உணர்வோடும் இருக்கும் பொழுது பகைவர்களை எளிதாக வெல்லலாம். அவர்கள் மேல் இரக்கம் கொள்ளாது உடலை கொண்டு உயிரை விழுங்கி இறந்த உடலை பந்தாடவும் செய்யலாம் என்கிறார் திருமூலர். எனவே எவர் ஒருவர் பகை வெல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் வைரவரை தியானம் செய்து தன்னுடைய பகையை வெல்லலாம் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.